என்ன ஜெய்ஸ்ரீ வாங்காய் சாப்பிட்றியா சரி தண்ணிங்க ஓட பண்ணாரு அங்க வச்சிருக்க ஜெய் ஸ்ரீ உம் உங்கள்கிட்ட ஒன்னு சொன்னோம் என்ன இல்ல என் தங்கச்சிக்கு ஏதோ வெளியூர்ல ப்ராஜெக்ட்டா அதுக்கு குழந்தைங்கள இங்க ரெண்டு நாள் விட்டு போறோம்னு சொன்னா பாத்துக்கலாம் ரெண்டு நாள் பசங்களை பார்த்துக்கணுமா இது என்ன வீடாக்கு என்ன

அனி பசங்கள ஒரு ரென்னாள் மட்டும் பாத்துக்கறீங்களா அய்யோ ஆлья மாதிரி தான் பசங்க ஏன் பசங்க ரென்னாள் என்ன 20 நாள் பாத்துக்கற நீ பதறாம போய்டுவா ரொம்ப தேங்க்ஸ் அனி நாளைக்கு சாக்லேட் வாங்கி வந்தேன் ஓ குழந்தைய பாத்துக்கிறதுக்கு லஞ்சம்மா ஆлья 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 எங்க என்ன துப்பன்னு சும்னு தெரியலயே அண்ணி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் என்ன ஆழியா கூட பாக்காம போற எருமையா இருக்கும் போது பாத்துக்கிறேன் நான் கிளம்புறேன் சரி பார்த்து போய்டுறேன் டேய் என்ன ஆய்யா வந்த உடனே சும்மா சரி நான் நல்லா எப்படி சூப்பரா ஆமா நீ எப்படி நான் நல்லா இருக்கேன் ஸ்கூலே இல்லாமல் போர் அடிக்கிறது இல்லை தாமாண்டி டெய்லியும் ஆன்லைன் கிளாஸ் வெறுப்பு அடிக்குது என்னால் நம்ம ஃப்ரெண்ட்ஸை கூட பார்க்க முடியல அம்மா எத்தனை நாள் ஸ்டே பண்ணப் போகிறீங்க ரெண்டு நாள் இங்கே தான் ஐ அப்போ நம்ம ஜாலியாக விளையாட்டு